Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லைங்க, ஆஷாட நவராத்திரியோட இரண்டாவது நாள். இந்த ஆஷாட நவராத்திரியில வராகி எதுக்காக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறேங்க. என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இந்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த நவராத்திரியில இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யறது என்னுடைய வழக்கங்க. சுக்கிர ஓரையில வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கல்லுப்பு வாங்கும்போது கூடவே மஞ்சத்தூளையும் வாங்கிட்டு வாங்க. இது நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இப்போது மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறேன். அதே போல் என்கிட்ட வந்து பெருமாள் தாயாரோட சிலைகள் இருக்குது, அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். வராகி அம்மனோட சிலையும் இருக்குது, அதையும் எடுத்து வச்சு அழகாக எனக்கு அலங்காரம் பண்ணிக்க போகிறேங்க. கல்லுப்பு பரிகாரம் இருபத்தி ஏழு வாரம் நான் செஞ்சுட்டு வரேங்க. இது வந்து பதினேழாவது வாரமா பதினெட்டாவது வாரமா எனக்கு சரியா தெரியலங்க. எண்ணெயில் காசு ஒவ்வொரு வாரமும் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை அந்த கல்லுப்பு மேலே வச்சுக்கிட்டே வரணும். இருபத்தி ஏழு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமே அந்த கல்லுப்பை வந்து கரைச்சி தண்ணியில ஊற்றிட்டு அதில் இருக்கிற காசை மட்டும் எடுத்து நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா குலதெய்வ கோவில் உண்டியல சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த உண்டியலும் செலுத்திடலாங்க. அது வந்து இது பதினேழா பதினெட்டா எனக்கு சரியா தெரியலங்க. எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில மல்லிப்பூ வைக்கிறது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லா நாளுமே வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்களை அந்தந்த நாளில் வழிபாடு செய்யும்போது அவங்க வந்து ரொம்ப தேஜஸாக இருப்பாங்க. அந்த ஃபேஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் அவ்வளோ அழகாக தெரிவாங்க. என் கண்ணுக்கு மட்டும்தான் அப்படி தெரியுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலங்க. அபிஷேகம் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரிவாங்க. அதே போல் பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் சாதாரண நா நாட்களில் வந்து வராகி அன்னை பார்க்கறதுக்கும் பஞ்சமி நாளில் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அவங்கள பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் எனக்கு தெரியும். அது என்னுடைய மைண்ட் செட்டாக கூட இருக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னும் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் அப்படி தோணுதா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசையினால கேட்குறேங்க. இப்போ ஆஷாட நவராத்திரியில வராகி எதுக்காக நாம வழிபாடு செய்யணும்? பொதுவா நவராத்திரியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பிகையின் வடிவத்தை வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படிதானே நம்ம வந்து அந்த புரட்டாசி மாசத்துல வர அம்பிகை நவராத்திரியை நம்ம வழிபாடு செய்வோம். ஆனா ஆஷாட நவராத்திரியில பிரதான தெய்வம் யாருன்னா வராகி அம்மன் தாங்க.
ஆஷாட நவராத்திரியில வர பஞ்சமி திதியில மட்டும் இல்லை, எல்லா நாட்களிலுமே வராகி அன்னை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா பஞ்சமியில வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ முருகரை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யறோம், கிருத்திகையில வழிபா வழிபாடு செய்யறோம், சஷ்டியில வழிபாடு செய்யறோம். அதுக்காக அந்த நாள்ல மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு அவசியம் கிடையாது. எல்லா நாட்களுமே எல்லா தெய்வங்களுமே வழிபாடு செய்யலாம். இருந்தாலுமே அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்களை அந்தந்த நாள்ல வழிபாடு செய்யும்போது பலன் அதிகமாக கிடைக்கும். இப்போ சாதாரண நாள்ல முருகரை வழிபாடு செய்யறத விட கிருத்திகையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நூறு பர்சன்ட் நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படின்றத நம்ம நம்புறோம் இல்லையா? அதே போலதாங்க வாழ்க்கையில இது வரைக்கும் தீராத கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்றவங்க கூட ஆஷாட நவராத்திரி காலத்துல வராகி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் இதெல்லாமே அடியோடு போயிடுங்க. விருப்பங்கள் நிறைவேறுங்க, நன்மைகள் நம்ம வாழ்க்கையில அதிகமா நடக்குங்க. முதல்ல ஆஷாடம் அப்படின்னா நட்சத்திர கூட்டத்தை குறிக்கிறது தாங்க ஆஷாடம். பூர்வ ஆஷாடம், உத்திர ஆஷாடம் அப்படின்னு ரெண்டு கூட்டங்கள் இருக்குங்க. அதாவது தமிழ்ல பூராடம் உத்தராடம் அப்படின்னு அது மாறி போச்சுங்க. இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல ஒன்னோட சேர்ந்து பௌர்ணமி சேர்ந்து வர்ற மாசம்தான் ஆஷாட மாசம். அதை வந்து ஆனி மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல அமாவாசை முதல் நவமி வரை வரும் காலங்கள் ஆஷாட நவராத்திரியாக கருதப்படுதுங்க. இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்பட இருக்கு. பொதுவா நம்மளுக்கு நாலு நவராத்திரிகள் உண்டுங்க. இருந்தாலுமே புரட்டாசி மாசத்துல வர நவராத்திரியை தான் ரொம்ப பிரபலமா நம்ம வந்து கொண்டாடுவோம். அதை பத்தி தான் நமக்கு தெரியும். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து வராகியனை வழிபாடு செய்யணும் அப்படின்றது இப்ப சமீப காலமா தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியுங்க. நான் ஒரு மூணு வருஷமா இந்த ஆஷாட நவராத்திரி விழாவை வீட்டிலேயே நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. வசந்த காலத்துல கொண்டாடப்படுறது வசந்த நவராத்திரி, அதாவது பங்குனி மாச அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். ஆனி மாசத்துல கொண்டாடப்படுறது ஆஷாட நவராத்திரி, ஆனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். புரட்டாசி மாசத்துல கொண்டாடப்படுறது சாரதா நவராத்திரி, புரட்டாசி மாச அமாவாசையான மகாலய அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். அதே போல தை மாசத்துல கொண்டாடப்படுறது சியாமலா நவராத்திரி, தை மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். இந்த நாலு நவராத்திரிகளும் குறிப்பிட்ட பெண் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில ஆனி மாசத்துல வரும் ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்குரிய நவராத்திரி. ஏன் வந்து வராகிய நாம இந்த ஆஷாட நவராத்திரியில வழிபாடு செய்யணும்? வராகி அம்மன் வந்து அம்பிகையின் ஆற்றல் மிகுந்த அவதாரங்கள்ல ஒருத்தங்க, ஏழு சப்த கன்னியரங்கள்ல ஒருத்தங்க. முருகப்பெருமான் வந்து சூரனை வதம் செய்ய போன போது ஒன்பது தளபதிகள் அப்படின்னு நவசக்திகள் அவதாரமா வந்தது போல அன்னை பராசக்தி அசுரர்களை அழிக்க அவதாரம் எடுத்த போது அவருக்கு துணையாக ஆஷாட மாத பஞ்சமி திதியில அவதரிச்சவங்க தான் பஞ்சமி நாயகி நம்ம வராகி அம்மன்.
அன்னை பராசக்தியின் போர்ப்படை தளபதியாக இருந்து அம்பிகைக்கு வெற்றிகளை தேடி தந்தவங்க இந்த வராகி தேவி. வராகி தேவிக்கு வராகத்தோட பன்றி உருவம் கொடுத்து வழிபட சொன்னார்கள் ஞானியர்கள். திருமாலும் வராக அவதாரத்துல பன்றி வடிவத்துல தான் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோங்க. வராகம் பன்றி ரெண்டுமே ஒன்னான்னு கேட்டா ரெண்டுமே ஒண்ணு இல்லைங்க. பன்றி அப்படின்றது வேறு, வராகம் அப்படின்றது வேறுங்க. பன்றி அப்படின்றது அசுத்தமானது, நமக்கே தெரியும். ஊர்களில் வந்து மக்களை அண்டி வாழும் இயல்பு கொண்டது, கண்டதையும் சாப்பிட்ற பழக்கம் இருக்குங்க. ஆனா வராகம் மலைகளிலும் காடுகளிலும் வாழும் பலமான ஒரு மிருகம். பன்றியோட சாயல்ல யானை போல கொம்பு தந்தங்களோடு நிற்கும் சுத்தமான தாவர பட்சி, யானை போல பலமானது. வராகத்துக்கு எந்த விலங்குக்கும் இல்லாத சிறப்பாக என்ன இருக்கு அப்படின்னா,
பூமியை தோண்டி கிழங்கையும் வேரையும் எடுக்கிற சக்தி இந்த வராகத்துக்கு உண்டுங்க. காட்டில் பலமானதுமான வெல்ல முடியாததுமான அந்த வராகம் ஒன்று தான் பூமியை வந்து தோண்டி எடுக்கும். வேற எந்த விலங்குக்குமே அந்த சக்தி கிடையாதுங்க. நம்ம மனசில் ஆழம் வரைக்கும் போயிட்டு ஆசை, அகங்காரம், வன்மம், கோபம் இது எல்லாத்தையுமே வேரோடு கிள்ளி எறிவதற்காக திருமாலும் அம்பிகையும் எடுத்த வடிவம்தான் வராக அவதாரம். வராகத்தோட மூச்சு கிட்டத்தட்ட பிரணவ மந்திரம் போன்ற ஒளி இருக்குங்க. இதையெல்லாம் குறியீடாக வச்சுதான் ஓம் அப்படின்ற மந்திரத்தில் லயித்து மனம் தியானத்தில் இருந்தால் நம்ம மனசுல அடியில் இருக்கிற எல்லா தீய குணங்களையும் இறைசக்தி வராகம் பூமியை கிளறி எடுப்பது போல எடுக்கும் அப்படின்றத உணர்த்ததான் வராக தெய்வத்தை உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த உருவத்துக்கு இந்த தெய்வம் எதிரியினை அடி வேர் வரை சென்று அகற்று, எதிரி மீண்டும் தலைக்க முடியாதபடி ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி வழிபட சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் வந்து தெய்வத்தை ஒளி வடிவில் தான் வந்து வழிபாடு செஞ்சாங்க. தெய்வங்களுக்கு உருவம் கொடுக்க காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? உருவம் இல்லாத பெரும் சக்தியினை, மனுஷங்களால காண முடியாத தனி சக்தியினை நம்மளுக்கெல்லாம் புரியும்படி சொன்ன தத்துவம் தான் இந்த சிலை வடிவங்கள், போட்டோ வடிவங்கள். இந்த தத்துவத்தை விலங்குகளோடு ஒப்பிட்டு சொன்னாங்க. அவையெல்லாம் வந்து தத்துவ ரூபங்கள். ஒரு காலத்துல மனுஷங்களுக்கு புரியும் வகையில பெரும் சக்தியினை உதாரணமாக வடித்து வைத்த பிரபஞ்ச ரகசியங்கள், இறை சக்தியின் வல்லமையினை சொல்லும் வடிவங்கள் தான் இந்த சிலைகள் மற்றும் வந்து படங்கள். அந்த இறை சக்தி தியானத்துல வராகி அப்படின்னு வர சொன்னா அது அகத்தில் வந்து பொல்லா குணங்களின் கிழங்கு வரை, அதாவது வேர் வரை வந்து போய் தோண்டி எடுக்கும். அவங்கள ஆபத்துல அழைச்சோம் அப்படின்னா அவங்க எதிரியோட மூல வேர் வரை போயிட்டு ஒழித்து நிர்மூலமாக்கி பக்தனை காப்பாள் அப்படின்றது தான் வராகியோட உண்மையான தத்துவமே. வராகத்தை ஏன் நாம கும்பிடணும்? எது மூழ்கிடுச்சோ, எது புதஞ்சு போச்சோ அதை திரும்ப மீட்டு கொடுக்கறது தான் வராக தெய்வம். விஷ்ணு வந்து வராகமா வந்து பூமியினை மீட்டது அப்படிதான். வராகர் பூமாதேவியிடம் பேசும் விதமாக அமைந்த வராக புராணம் இந்து மதத்துல சிறப்புமிக்க பதினெட்டு புராணங்கள்ல ஒன்று. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மிக பெரும் தத்துவாசாரத்தை அந்த புராணம் வந்து நமக்கு சொல்லுங்க. மறைந்திருக்கும் ரகசியங்களை தோண்டி எடுத்து தருவது போல வராகமாக வந்து ரகசியங்களை தோண்டி தருகின்றார் பெருமாள். அன்னை வராகியாக வந்து அசுரர்கள் குலத்தை ஒழித்து வேர்வரை ஒழித்ததும் இப்படிதாங்க. வராகி தேவியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, அவங்கள வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு தோல்விகள் வராது, அவமானங்கள் வராது, கண்ணீரோ கவலையோ வராது. அதனால தான் அவங்க வராகி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எங்கெல்லாம் வெற்றி வேணுமோ அங்கெல்லாம் வழிபடப்பட்டாங்க இந்த வராகி அன்னை. புராணங்கள்ல இருந்தும் இன்னும் பல இந்து மன்னர்களுடைய சரித்திரத்திலும் அவங்க வந்து இடம் பெற்றிருக்கிறாங்க. குறிப்பா ராஜராஜ சோழனுக்கு அவங்க தனிப்பெரும் தெய்வமாக விளங்கியவங்க. தோல்வியே பெறாத அவருக்கு அவங்க தான் வழிகாட்டினாங்க. அவங்கள அனுதினமும் தொழுத ராஜராஜன் வெற்றி மேல் வெற்றி பெற்றான். இந்த கதைலாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. தஞ்சை பெரிய கோவிலுக்கு அவங்க இடம் தேடிய போது அவங்களே வராக உருவில் வந்து இடம் காட்டினாங்க. அவங்களுக்கு இன்னும் அந்த கோவில்ல சன்னதி இருக்குங்க. தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னா வராகி அன்னை முக்கிய இடம் பிடிக்கிறாங்க. ஆடி மாதமும் ஆனி மாதமும் புது வெள்ளம் வரும் காலம், அருவிகளும் ஆறுகளும் பெருக்கெடுக்கிற காலம். இந்த நேரத்துல தான் வந்து உழுது பயிர் செய்வாங்க. பயிர் செய்யறதுக்கு முன்னாடி அன்னையனை தொழுதுட்டு தான் வந்து பயிர் செய்வாங்க. காடுகள் செழிக்க வராகமும் ஒரு காரணங்க. காட்டை அது கிளறி கிளறி உழுது போடுறதுனால தான் அடர்ந்த காடுகள் தொடர்ந்து உருவாயிட்டு இருக்கு. அப்படி விவசாயத்திற்கு உழுவதற்கு முன்னும் விரதமிருந்து வராகி அன்னையின் அருளை வேண்டி தான் வந்து பூமியில விதையை விதைக்க ஆரம்பிப்பாங்களாங்க. அந்த மாதிரி விதைச்சோம் அப்படின்னா நல்ல விளைச்சல் வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வெறும் பூமி விளைச்சலுக்கு மட்டும் இல்லைங்க, அன்னை மனதிலும் வராகமாய் வந்து அடிமனதில் இருக்கிற எல்லா துர்க்குணங்களையும் அகற்றி வளர வேறில்லாம அகற்றி ஞானம் தர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கொண்டாடப்படுறாங்க. நம்மளுடைய மனசிலும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற தீமைகளும் எதிரிகளும் வேரோடு அழிய அன்னையின் அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆஷாட நவராத்திரி காலத்துல வராகியை பிரதான தெய்வமா நம்ம வழிபாடு செய்யறோம். இந்த ஒன்பது நாட்களும் வராகியை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எப்போ முடியுமோ அந்த சமயத்திலேயோ அப்படி இல்லைன்னா பஞ்சமி திதியிலோ வழிபட்டா வராகியோட அருளால எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இந்த ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாள் வழிபாடு செய்யலாம். ஒன்பது நாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி இந்த ரெண்டு நாள்ல மட்டுமாவது ஒரு தீபம் ஏத்திட்டு வராகியனை மனமுருகி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது கிழங்கு வகைகள், ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள், இல்லாட்டி பானகம், மாதுளம்பழ முத்துக்கள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கிடைக்குதோ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செஞ்சால் கூட மனமுருகி பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு அஞ்சு முறை சொன்னால் கூட பரவாயில்ல, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு அஞ்சு முறை சொன்னால் கூட பரவாயில்லைங்க. இந்த முறையில் வழிபாடு செஞ்சாலே கண்டிப்பாக வராகி அன்னையோட அருள் நமக்கு கிடைக்குங்க. இந்த வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு நினைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நமக்கு கஷ்டமே இப்போது மற்றவங்க நம்மளுக்கு வந்து கெட்டது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் கூட அவங்க கெட்டு போகணும், அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அது நடந்துடும், கண்டிப்பாக அது நடந்துடும். ஆனால் அதோட பாவம் வந்து நமக்கு ஏழு ஏழு ஜென்மமும் தொடரும். நமக்கு கெட்டதே செஞ்சாலும் அம்மா தாயே நீயே பார்த்துக்கோ, இதில் என்ன என்னோடது எந்த தவறும் கிடையாது, நான் எந்த தவறுமே செய்யலை, இருந்தாலும் அந்த ஒரு பழி சொல்லுக்கு நான் ஆளாயிட்டேன் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த பாவத்துக்குரிய தண்டனை அவங்க தான் கொடுப்பாங்க. நாம் வந்து வேண்டக்கூடாது, அவங்க கெட்டு போயினா, அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, அவங்க அழிஞ்சு போயினோம் அப்படின்ற வார்த்தை நம்ம வாயிலேருந்து வரவே கூடாதுங்க. குறிப்பாக வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்க இந்த விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம மனசில் எந்த அழுக்கும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்கள தாராளமாக வழிபாடு செய்யலாங்க. நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுவாக தான் நமக்கு அருள் கொடுப்பாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி, வராக நவராத்திரி, குப்த நவராத்திரி இது வந்து வட மாநிலத்தில் ரொம்ப விசேஷங்க. பொதுவாக வராகி அன்னையை வந்து வழிபாடு செய்கிறவங்க அந்த மாந்திரீகத்துக்காக வழிபாடு செய்கிறவங்க இந்த ஒன்பது நாட்களும் நைட்டு பத்து மணிக்கு மேலே வழிபாடு செய்வாங்களாங்க. அந்த மாந்திரீகம், வசியம் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, மது மாமிசம் இதெல்லாம் கொடுத்து அவங்கள வழிபாடு செஞ்சு அதுக்கான பலனை அவங்க பெறுவாங்க. அப்படி வர வராகி அன்னை வந்து உக்கிரமாக இருப்பாங்க. நாம் வீட்டில் வழிபாடு செய்கிறது சாத்வீகமாக வழிபாடு செய்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வந்து கிழங்கு வகைகள், பானகம், பழம் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம். நாம் வந்து அவங்கள சாத்வீகமாக நினச்சா நமக்கும் அவங்க சாத்வீகமாகவே காட்சி கொடுப்பாங்க. அதனால தான் வீட்டில் வராகி வழிபாடு செய்கிற நாம் வந்து பத்து மணிக்கு மேலே வீட்டில் வராகி அன்னை வழிபாடு செய்யக்கூடாது. சாத்வீகமாகவே இருந்தாலுமே பத்து மணிக்கு மேலே வீட்டில் வழிபடக்கூடாது அப்படின்னு வராகி உபாசகர் சொன்ன விஷயத்த நிறைய வீடியோஸில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் எப்பவுமே வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது ஒன்பது மணிக்குள்ளே முடிச்சிடுவேங்க. ஆறு மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒன்பது மணிக்குள்ளே நான் முடிச்சிடுவேங்க. பொதுவாக வராகி அன்னை வழிபாடு பஞ்சமிக்கு பஞ்சமி அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வேன். பஞ்சமி, பௌர்ணமி, அஷ்டமி இந்த மூணு நாட்கள் வழிபாடு செய்வேன். இன்கேஸ் இந்த மூணு நாளே என்னால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் பஞ்சமிக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. அதே போல தான் எல்லா தெய்வங்களையும் பௌர்ணமி தினத்தில் ஒரு அபிஷேகம் பண்ணி எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கிறதுங்க. வீட்டில் நாம் தெய்வ சிலைகள் வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நெய்வேத்தியம் அப்படின்றது வைக்கணும். ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் கண்டிப்பாக வைக்கணுங்க. நம்ம கல்கண்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தினசரி நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். சிலைகள் வீட்டில் இருந்தது அப்படின்னா தினசரி நெய்வேத்தியம் கம்பல்சரி மாதத்துக்கு ஒரு தரமாவது அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம கம்பல்சரி ஃபாலோ பண்ணணுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.